இப்போ தான் தெரியுது BP எங்கிருந்து வருதுன்னு. உறங்கும் தலையணை இந்த அளவை தாண்டினால் மாத்திடுங்க மக்களே. BP எங்கிருந்து வருதுன்னு பல பேர் டென்ஷனா யோசிச்சிருப்பாங்க. சாப்பாடு, மன அழுத்தம், வேலை பளு இதெல்லாம் காரணம்னு நினைப்போம். ஆனா நம்ம தினமும் தலைய வச்சு தூங்குற தலையணை கூட அதுக்கு ஒரு காரணமா இருக்கும்னு இப்பதான் பலருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பிட்ட அளவை விட அதிக உயரமா அல்லது ரொம்ப தாழ்வா இருக்கிற தலையணை தூக்கத்திலேயே உடம்புக்கு சேதம் செய்யுது என்பதை மருத்துவர்கள் சொல்ற உண்மை. அதனால இனிமேலாவது தலையணை அளவை கவனிச்சு மாத்திக்கிறது தான் நல்ல ஆரோக்கியத்துக்கான முதல் படி. தவறான உயரம் அல்லது கடினமான தலையணை பயன்படுத்துவதால் கழுத்து மற்றும் முதுகெலும்பு சரியான நிலையில் இருக்காது. இதனால் காலப்போக்கில் கழுத்து வலி, தோள்பட்டை வலி, முதுகு வலி போன்றவை ஏற்படுகின்றன. சிலருக்கு அடிக்கடி தலைவலி மற்றும் மயக்கம் போன்ற பிரச்சனைகளும் உருவாகும் என கூறப்படுகிறது. தலையணை சரியாக இல்லாத போது தூக்கத்தின் போது இரத்த ஓட்டம் பாதிக்கப்படலாம். இதனால் மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவு குறைந்து அதிக சோர்வு, மன அழுத்தம், கவனம் குறைவு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். தொடர்ந்து இப்படியே இருந்தால் BP போன்ற பாதிப்புகளுக்கும் வழிவகுக்கும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் முகம் மற்றும் தலைமுடி தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தலையணை காரணமாக இருக்கலாம். அழுக்கான அல்லது கடினமான தலையணை உறைகள் பயன்படுத்தினால் முகப்பரு, சரும எரிச்சல், முடி உதிர்வு போன்றவை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஒரே தலையணையை நீண்டகாலம் மாற்றாமல் பயன்படுத்துவது ஆபத்தானது. சரியான தலையணை இல்லாததால் தூக்கத்தின் தரமும் குறைகிறது. இரவில் பலமுறை விழித்துக் கொள்ளுதல், கனவு தொந்தரவு, முழுமையான ஓய்வு கிடைக்காத நிலை போன்றவை ஏற்படுகின்றன. இதன் விளைவாக பகலில் சோர்வு, எரிச்சல், வேலை செய்யும் திறன் குறைவு போன்ற பிரச்சனைகள் தோன்றுகின்றன. நிபுணர்களின் ஆலோசனைப்படி தலையணை கழுத்து மற்றும் முதுகெலும்பு நேராக இருக்க உதவும் உயரத்தில் இருக்க வேண்டும். மிக உயரமானதோ அல்லது மிகவும் தாழ்வானதாகவோ தவிர்க்கப்பட வேண்டும். மெமரி ஃபோம் அல்லது மென்மையான காட்டன் தலையணைகள் உடலுக்கு ஏற்றதாக கருதப்படுகின்றன. மேலும் தலையணை உறைகளை வாரம் ஒரு முறை மாற்றுவது நல்லது. மொத்தத்தில் நல்ல தூக்கம் கிடைக்க படுக்கை மட்டுமல்ல, தலையணையும் முக்கிய பங்கு வகிக்கிறது. சரியான தலையணை பயன்படுத்தினால் கழுத்து வலி, தலைவலி, சோர்வு, சரும பிரச்சனை போன்றவை குறையும். அதனால் இனிமேல் தூங்கும் முன் தலையணை சரியா இருக்கா என்று கவனிப்பதும் உடல் நலத்திற்கு அவசியம் என்பதே மருத்துவர்களின் கருத்தாக உள்ளது.